வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. லட்சம் ஊழலில் தத்தளிக்கும் தமிழகம், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூரில் காட்டம். இனி விரிவான செய்திகள். கரூரில் பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் கரூர் மாவட்டம் அதிமுக சார்பில் வெங்கமேடு பகுதியில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் அவைத்தலைவர் திருவிக, கரூர் நகர செயலாளர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட கட்சியின் மாவட்ட அளவிலான முக்கிய நிர்வாகிகள், கட்சியின் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர், தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் திமுக அரசின் அவலங்களை மேற்கோள் காட்டி தனது வேதனைகளை தெரிவித்தார்.
உதயநிதி சொல்றார், கல் அஞ்சு பவுனை கொண்டு அடமானவை நம்ம தலைவர் ஆட்சி தான், வந்த உடனே தள்ளுபடி பண்றோம்னா காணா அதை நம்பி கழுத்துல காதுல போட்டிருந்ததெல்லாம் அடமா ஏலத்துல போயிடுச்சு. நம்ம ஆட்சி காலத்துல இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், கரண்ட தொட்டாதான் சாக்கடிக்கும், இந்த ஆட்சியில கரண்ட கேட்டாலே சாக்கடிக்குதுன்னா. நல்லா நினைச்சுக்கங்க, நைட்டு போய் தூங்கியில கரண்ட்னு நினைச்சீங்கன்னா கனவுலயே சாக்கடிச்சு. பென்ஷன் திட்டம் என்பது இந்திய துணை கண்டத்திலே மத்தியில ஆள் ஆட்சியில இருந்த காங்கிரஸ் ஆட்சியில இருந்த பொழுது அந்த பழைய பென்ஷன் திட்டம் நிறுத்தப்பட்டு சிபிசி என்ற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. இது எல்லா மாநிலங்களிலும் அதான் இருக்கு. ஆனா இவங்க புதுசா எங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே ஸ்டாலின் சொன்னார், நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்படும். என்ன ஆச்சு? மூன்று வருஷம் போயிருச்சு தம்பி, நல்லா நினைச்சு பார். பழைய பென்ஷன் திட்டம் இல்ல, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? பத்து லட்சம் கோடி வருடத்திற்கு பத்தாயிரம் பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று சொன்னார். எல்லாமே டுபா கூறுங்க. அவனுக்கு ஒரே கணக்கு தான், இன்னும் பதினெட்டு அமாவாசை தான், அதுக்குள்ள என்ன முடியுமோ அதை அவன் சுரண்ட ஆரம்பிச்சுட்டான். எங்க பார்த்தாலும் ஊழல், லஞ்சம், தலை விரிச்சு ஆடு. இதுதான் இன்றைய திமுக ஆட்சியினுடைய நிலை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
இதுதான் இந்த திமுக ஆட்சியின் நிலை என வேதனை தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.